விஷம் தலை கற்பங்கொண்டு உச்சந்தலையில் செங்கிருநடிக்க ஓடி ஓடிவார்.
இச்சாதாரி நாகம்லாம் சொல்லுவாங்க, அது உண்மையா? அது
சாதாரி நாகம் கடுஞ்சாமம்
இதுதான் அந்த விஷக்கல்லா?
இதான் விஷக்கல்.
நான் தொட்டு பார்க்கலாமா?
நாகம் நாகமணியை கக்கி வச்சால் அது டக்குன்னு நாகமணியை பாவனை பார்த்து இங்கே நிற்கிறாங்க, மூடிடுவாங்களாம்.
ஆ, மண் சட்டியால்.
ஓ, மண் சட்டியில் என்ன சட்டியோ மூடின உடனே அந்த நாகம் ஓடி வரதுல அடி ஆவிடுது.
ஆ ஆ
2 எழுத்து மிஞ்சுமா இருந்தால் புலையன், 3 எழுத்து மிஞ்சுமா இருந்தால் மூக்கன் கெட்ட இனம், 4 எழுத்து மிஞ்சினால் முதலாவது இதெல்லாம் நல்ல பாம்பு பெரிய இதெல்லாம் எல்லாம் பெரிய விஷயம் நாகத்துக்கு.
ஆ ஆ ஆ. இதெல்லாம் நாகத்துக்கு. ஓகே,
மற்ற இனத்துக்கு நான் இதெல்லாம் வெள்ளாளங்குட்டிக்கு வெள்ளாளங்குடிச்சா மருந்து இல்லை, அதுக்கு கடிச்சா மருந்து இல்லை.
சரி. ஆ ஆ. அங்கே.
வளர பொல்லாத இனம். இப்படி சும்மா ஏறிட்டு போனாலும் விஷம் இறங்காட்டி முடிச்சு கட்டி பண்டு கட்டி பண்டில் அடுப்பில் வச்சு வீட்டு திருமண பெண்கள் அவங்க வளவுக்குள்ள உங்களை பார்க்க வந்தால் இந்த கல் இதெல்லாம் பிடிச்சது தான்.
ம் ம். ஆ, அந்த அதாவது அந்த பெண்கள் மாதவிடாயா இருக்கும்போது அப்படி அவங்கள.
ரெண்டு வந்தாங்க நல்ல பழக்கம் தெரியாம வந்தால் இது ஒரு ரெண்டும் ஒரு கல் ரெண்டாக பிடிச்சது தான் அது.
ம். ஆ ஆ, இது ரெண்டா? ஆ, இது ரெண்டும் ஒன்றா இருந்திருக்குண்ணா. இந்த இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ பாம்பு அடித்து விஷம் ஏறினால் மேல் நோக்கணும், இல்லையா கீழ் நோக்கணும், சத்தி எடுக்கணும், இல்லையா வயிற்றால போகணும்.
ரைட் ரைட் ரைட். இது ரெண்டும் ஒன்றா இருந்திருக்கு. ம். ஆ ஆ.
வயிற்றால போகிறதுக்கு
அப்போ இது மட்டும் கலர் வித்தியாசம் இருக்கு.
அது அது சும்மா திரும்பி பிடிக்கும். இதில் பிடிச்சிக்கண்டா அதில் வச்சால்
ஆ. இது
இதெல்லாம் எங்கடா பாப்பா கொண்டு கேட்டிருக்காரு அப்படின்னு விலகிட்டு போகுது.
ஆ.
திரும்பி வாரது டக்குன்னு படைகள் வந்து
ஆஹா.
மிதிப்பட்டால் நாலாவது உத்தடி அடிக்கக்கூட கண் துற விட்டுட்டு பல்லு கிட்டு விழுந்து நாகங்கள் பறக்குற செட்டை வளைஞ்சா அந்த என்ன படம் தான் சொல்கிறாங்க.
ரெக்கப்ப. ஆ. ஆஹா.
பறந்த அளவுக்கு தான் நாகமணி விளைஞ்சு. காளி, காளாஸ்திரி, நீலி, நீலகண்டி அப்படின்னு 4 பல்லு.
ஆஹா.
4 பல்லும் பட கடித்தால் அது முழுக்கடி, காலக்கடி. ரொம்ப பிடிச்சி இழுத்தா ரொம்ப டக்கண்டு பிடிச்சி இழுத்தா டக்கண்டு வரும்.
ஆ, அந்த முடியெல்லாம் பிடிச்சிருச்சுன்னா கையோட முடி வந்துடும். ஏ,
அப்போ மாற்றி கொள்கிறான், பாம்பு தான் கடிச்சிக்கண்டு.
இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு எப்பயாச்சும் பாம்பு தீண்டிருக்கா?
Welcome to RJ with KJ. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். நான் வந்து எங்கே இப்போ திவா காணோம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. திவா அன்னைக்கு வரல, நான் மட்டும் வந்திருக்கேன். எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மண்டூர் சங்கர்புரம் ஏரியா நோக்கி போய் கொண்டிருக்கோம். இப்போ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த நாட்டு வைத்தியங்கள், அதில் இந்த விஷ வைத்தியங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ விஷ வைத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அந்த பூச்சிகள் கடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து பாம்பு வந்து கடிக்கிறது, பாம்புகள் வந்து படுறது. ஸோ இந்த விஷங்களை வந்துட்டு வைத்தியம் பார்க்குறவங்கள வந்துட்டு விஷ வைத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அநேகம் எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஏற்பட்ட கிராமப்புறங்களில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு வில்லேஜ் ஏரியாவை நாங்கள் இன்றைக்கி தேடி வர்றதுக்கான காரணமே வந்து இந்த பாம்பு தீண்டினவங்களை வந்துட்டு உயிர் காப்பாற்றுறது எப்படி அப்படிங்கிறத வந்து பார்க்குறதுக்கு. ஸோ இந்த பாம்பு வந்து தீண்டின உடனே அந்த விஷத்தோட வந்து போராடுறவங்க தான் இந்த விஷ வைத்தியர்கள். ஸோ எந்த எந்த பாம்பு கடிச்சிருக்கு அப்படிங்கிறத முதற்கொண்டு இந்த பாம்பு கடிச்சதுக்கு என்ன ஒரு வைத்தியம் பார்க்கலாம், என்ன ஒரு மருந்து, என்ன ஒரு மூலிகையை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களையும் கண்டறிந்த வழி வழியாக வந்து பரம்பரை ரீதியில் வந்துட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் மக்களுக்கு உயிரை மட்டும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷ வைத்தியர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்கக்கிட்ட த்ரில்லரான நிறைய விஷயங்கள், நிறைய சம்பவங்கள் இருக்கும். ஸோ அதை பற்றின சில விஷயங்களை அவர்கிட்ட நம்ம நேரடியாக போய் வந்துட்டு அப்படி வந்து கலந்துரையாடலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு சொன்னால் ஐயா வந்து இன்றைக்கி வெளியில் போக கொஞ்சம் இருந்தவர். அவர் வந்து அவரோட வாகனம் வந்து தான். ஸோ இதில் தான் அவர் ட்ராவல் பண்ணுவார். ஸோ இப்போ போக அடுத்தவர் வந்து அப்போ நாங்கள் வந்ததும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நினைக்கிறார். ஸோ அவர்கிட்ட வந்துட்டு கேட்டு தான் எல்லாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். வந்து இது வந்து அவங்கள்ட்ட மகளோட ஒரு வளவு வீடு. ஸோ இப்படி கிட்ட கிட்ட தான் அவங்கள்ட்ட ஒரு மகள் அண்ட் எல்லாப்போட வீடு. இப்போ காலையில் அவர் போக அடுத்தவர் நம்ம தான் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்கிறோம் இதுக்காக வேண்டி. வணக்கம் ஐயா, எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓம் நல்ல.
சரிங்க, உங்களோட பேர் என்னையா?
என் பேர் பாலசுந்தரம். கணவை எங்கள் அப்பாவோட பேர் கணவை பிள்ளை.
பாலசுந்தரம். ம், பாலசுந்தரம்.
கணவை பிள்ளை பாலசுந்தரம்.
இப்போ ஊருக்குள்ள வந்து உங்களெல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க?
எந்த பேர் பாலசுந்தரன் சொல்ல மாட்டாங்க.
ம்.
என் பேர் சும்மா வீட்டில் கூப்பிடுற சின்னவன் சின்னவன் சொல்லுவாங்க, இல்லை வைத்தியர்னு சொல்லுவாங்க.
ஆ, வைத்தியர் ரெண்டு சொல்லு.
ஓ, என்னன்னு சொன்னால் அப்பா மாரியர் கணவை பிள்ளை.
ஆஹா.
அதுலேருந்து எங்கள் அப்பாவை மா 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 கணவை என்று சொல்கிறேன்.
ம். ஆ
மாரியன்றதே மா கணவை சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
பேர் பெற்றாள் அப்பா, ஒரு பிள்ளை பேர் பெற்றாள்.
ரைட்.
அதுலேருந்து என்ன கூடி சொல்லுவாங்க, மாவண்ணா கானா சீனா என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வழங்கும்.
மோகன காண சீனா. ஆ,
மா கணவி என்று சின்னவன் என்றது இப்படி சொல்லுவாங்க இல்லையா?
சின்ன. ரைட்.
வைத்தியர் வைத்தியர் கணவை பிள்ளை
விஷ வைத்தியர்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ அட்ரஸ் கேட்டு வந்தோம்.
ஓ ஓ என்று சொல்லுவாங்க.
விஷ வைத்தியர் விஷ ஆ
பல மாதிரியும் சொல்லுவாங்க. நம்ம பெருசு விஷயம் தெரிஞ்சாக்கள் சொல்லுவாங்க பேர் அப்படி என்ன பேர்.
பாம்பு சொல்லுவாங்க. ம், இருக்கிறீங்க.
ஓ
ரைட், ஓகே. இப்போ நேற்று கூட வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு இந்த பாம்பு கடியிலேருந்து காப்பாற்றுனீங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ ஓ
இப்போ அவங்களுக்கு வந்து என்ன நடந்தது, எப்படி அதை கண்டுபிடிச்சிங்க, என்ன பாம்பு கடிச்சுன்னு?
அது அவங்கள் நேற்று பின்னேரம் இந்த 5:30 6 மணி வரை இந்த பான் பேக்கரிக்காரன் பால் ஓட்டோடு அது வாங்குறதுக்கு ஓடிக்காங்க.
ம் ம். ஆ ஆ
ஓடி வாங்கிட்டு அதை இவங்க அக்காவும் தங்க சண்டை பிடிச்சிட்டு டைமில் போயிருக்காங்க.
ஆ ஆ
போகிற நேரம் அது அவருக்கு அவங்களுக்கு காலில் பட்டிருக்கு. திரும்ப சண்டை பிடிக்க கேட்டிக்க முடியாது. சின்ன ஆள் தம்பியா சின்ன ஆள் அடிக்கிற கணக்கில் ஒரு ஓட்டி சக்கர டைமில் ஓடிக்கொண்டு வேலி எடுத்துகள் அப்படி இப்படின்னு மறைஞ்சி அப்படி இருந்து நிற்காரு.
ஆ. ம்.
அந்த டைமில் பட்டிருக்கணும் அந்த அந்த பிள்ளைக்கு அவருக்கு.
ம்ஹ்ம். ம்.
இனி அதுக்கு பிற்பாடு அவங்க ரெண்டு பேரும் கடைக்கும் போய் வந்துருக்காங்க.
ஆ.
அக்காவும் தம்பியும் வந்தபோது இப்போ அவங்களுக்கு யாவது ஏன் பட்டிருக்குது, ரெண்டு பேரும் பட்டிருக்கு.
தம்பி. 2 பேருக்குமே பட்டிருக்கு. இப்ப பட்டிருக்குன்னு சொல்றது வந்து நீங்க எப்படி சொல்றீங்க? அது வந்து கடிச்சத சொல்றீங்களா? இல்ல நார்மலா சும்மா பட்டாலே விஷமா?
இல்லை இல்லை இல்லை, அது பட்டாலும் விஷம்தான், கடித்தாலும் விஷம்தான்.
ம். நார்மலா இந்த வளல பாம்புகள் தான் பட்டா விஷம்னு சொல்லுவாங்களே.
வளர பொல்லாத இனம்.
ஆ.
இப்படி சும்மா ஏறிட்டு போனாலும் இந்த சோமக்கண் வழியாக விஷம் வரும், கடிக்க தேவையில்லை.
ம். அந்த அப்ப விஷம்னு சொன்னா அது உடம்புலயே விஷம் இருக்குதா?
இப்படி பலு, அது பலு பகுத்து பாடி தனி, அதில் பலு இருக்கு.
ஆ. ஆஹா.
அது பலு இந்த உடம்புல படுமென்றால் இதில் அப்பிடும்.
ஆ. ஆ.
அப்புறம் அது இந்த டோமக்கண் வழியாக வரும் விஷம்.
ஆ.
நின்று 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 வரும்.
ஏறும்.
15 நிமிஷத்துக்கு பிற்பாடு தான் வரும்.
ஏறும்.
ஒரு நாள் அது உடனே காட்டாது.
ஆஹா.
அது எப்படின்னா பின்னேரம் 2 மணி அப்புறம் பட்டாலும் இல்லை இரவைக்கு பட்டாலும் அன்று இரவைக்கு 8 மணி 10 மணி 12 மணி விடியப்புறம் ஒரு 4 மணி பொழுது உதயமாகின பிறகு தான் விஷம் வரும்.
ம். ம். ஆ. ஆ. விஷம் ஏறும். அப்ப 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 உடனே காட்டாது அது விஷம்.
அதான் காட்டும். உடனே கடிச்சா தான் காட்டும் உடனே.
ஆஹா.
இது வலுப்பட்டு அப்படி ரோமக்கண் ஏறுறது உடனே காட்டாது.
உடனே காட்டாது.
ஆனால் அது கஷ்டம், அந்த விஷயத்தை இறக்குறதும் கஷ்டம்.
ம்ஹ்ம்.
அது பொழுது உதயத்தை கண்டோடனே பொழுதை கண்டோடனே வெயிலை கண்டோடனே டக்கண்டு காட்டும்.
காட்டும்.
காட்டினா அதுக்கப்புறம் அவங்க வயிற்றுக்கு நோவு தலைக்கு தலையிழுத்து
ஆ.
தீவாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வெளியே கஷ்டம் சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஓ வைத்தியர்கிட்ட போகணும், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், விஷயம் தெரியாத சொல்லுவாங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
இனி அப்படி இல்லையே வைத்தியர்கிட்ட போகணும் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு ஓடிடுவாங்க.
ஆ.
வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ டக்குண்டு வைத்தியர்
ஆ. ம்.
பூச்சி ஊற்றி போட்டு, இல்லை தங்கை சூரிக்கு பூச்சி ஊற்றி போட்டு, இல்லை கணக்கு பிள்ளைக்கு பூச்சி ஊற்றி போட்டு ஏதோ பேர் சொல்லி சொன்னாங்கன்னா அந்த எழுத்தவளவும் நாங்கள் கணக்கெடுக்கிறோம் என்று பெருமடித்து கணக்கெடுப்பேன்.
ம். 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 சொன்னாங்க. ஆஹா. எழுத்து கணக்கு எடுக்கிறேன்னு சொன்னா அது எப்படி?
அதுதான் கணக்கு, அதான் தூதங்குறி, அதான் தூதங்குறி.
எப்படி? ஆஹா.
தங்கை சூரியன் சொன்னா த இங் கே இஸ் வ டி.
ஆ. ஆ. ஆ 6 எழுத்து.
அப்போ 6 எழுத்து, 6ல் குத்து எழுத்து எழுத்து குத்தெழுத்து சேர்க்கறதில்ல, கணக்கெடுக்கும்.
ஆ. ஆ.
மற்ற அவ்வளோ தான் கணக்கெடுக்கிறது.
ஆஹா.
கணக்கெடுத்து அப்போ வந்து நின்று உரைக்கின்றவரின் வார்த்தையை நன்றாக எண்ணி 5 நிற்கின்று 5ஆல் கழிச்சு கூட்டி 5ஆல் கழிக்கிற.
ஆ. ம்ஹ்ம். ஆஹா.
அப்போ 15 எழுத்து, 15 எழுத்து 5 போனால் 10 மிஞ்சுது. 10 மிஞ்சினா விஷம் இல்லை, எந்த சற்பயாத்தம் சொல்லுது.
ம்.
10க்கு சரிசமம் மிஞ்சினா விஷம் இல்லை, அவர் அனுப்பணுமா.
ஆ.
ஒன்றாகில் வளலை, ஒரு சொல்லு ஒரு எழுத்து மிஞ்சுமா இருந்தால் வளலை, 2 எழுத்து மிஞ்சுமா இருந்தால் புலையன், 3 எழுத்து மிஞ்சுமா இருந்தால் மூக்கன் கெட்ட இனம், 4 எழுத்து மிஞ்சினால் நாகம், 5 எழுத்து மிஞ்சினா 5க்கு 5 மிஞ்சினா விஷயம் இல்லை, விஷயம் இல்லை போட்டுமா.
ஆ. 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 விஷயம் இல்லை,
எனக்கு பாட்டு சொல்லுவாங்க, சட்டை பாட்டு சொல்லு.
இது காலகாலமாக உங்களோட பரம்பரையாக வந்து கொண்டிருக்கிற ஒரு பாட்டு.
உங்களை வராம்பராணி அதில் இருந்தால் உங்களை அனுப்புகிறான்.
ஆ. ம். இப்போ சம்டைம் இல்லை, அப்படியே நீங்கள் எழுத்துல வந்து வரலன்ட்டு இருக்குது, அதாவது உங்களுக்கு விஷம் இல்லைன்ட்டு இருக்குது.
ஓ
ஆனால் உங்களுக்கு அந்த டைம் கடிச்சிருந்தா?
கடிச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக விளங்குமே, கணக்கில் விளங்குமே.
ஆஹா.
இப்போ படிச்சிருந்தா கால்கடி, அரைக்கடி, முக்காக்கடி, முழுக்கடி ரெண்டு வரும்.
ம். ஆ.
சுதங்குறியில் வரும்.
ஆ.
முக்காக்கடி, முழுக்கடி, கால்கடி லேசாக கரியார் வைத்தியம் செய்யலாம்.
ஆ. ஆ.
அரைக்கடிக்கும் அளவு.
ஆஹா.
முக்காக்கடினா 3 பல்லு, கால்கடி என்று ஒரு பல்லு, அரைக்கடி என்று 2 பல்லு, முக்காக்கடினா 3 பல்லு,
ஆ. ஆ. 3 பல்லுன்னு சொன்னால் ஒரு பாம்புக்கு 3 பல்லு இருக்கா?
4 பல்லு விஷப்பல்லு.
4 பல்லா இருக்கும்.
ஓ
அது பல்லால கடிக்கிறதா இல்லை அந்த 2 நாக்கால குத்துறதா?
பல்லெல்லாம் கடிக்கிறேன்.
ஆ.
3 முக்காக்கடி.
ஆ.
அப்போ 4 இல்லை முழுக்கடி. 4 பல்லும் படக்கடிச்சது அது காலக்கடி, மீட்கிறாது. காளி, காளாஸ்திரி, நீலி, நீலகண்டி வேண்டிய 4 பல்லு.
ஆ.
4 பல்லும் பட கடித்தால் அது முழுக்கடி, காலக்கடி, மீட்க இயலாது.
ஆ.
எங்களுக்கு கணக்கில் விளங்குகின்ற அதான் தூதங்குடி வைத்தியர் ஆகியவர் தூதங்குடி ஒழுங்காக படிக்க வேண்டியது.
ம். ஆஹா.
நான் 4 பல்லும் பட கடிச்சிருந்தால் நாங்கள் என்ன வேணும், கணக்கில் விளங்கிட்டு இது முழுக்கடி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க,
ம். ம். ஆ.
நீங்கள் சரியாக கொண்டு போங்க வந்து நாம் சொல்ல வேணும்.
ஆ. ம்.
நாம் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
ஆ.
இல்லையா நாம் வச்சிருந்தவன் கணக்கு தெரியாமல் வச்சிருந்தவன்றால் ஆபத்து அப்படின்னு ஆள் மரணம் போனால் நமக்கு லைசன்ஸ் வேணும், ஜெயில் தான்.
ம். ம்.
நாம்
ஆ. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு விஷம் அதிகம் பாய்ஞ்சுதுன்னு சொன்னால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லுவீங்க.
உடனடியாக ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு மற்ற நான் பாரம் எடுக்க மாட்டேன், நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க.
ம். ஆ.
நாம் தப்பணும்.
ஆமாம் ஆமாம். அப்போ ஹாஸ்பிட்டலில் எப்படி கண்டுபிடிப்பாங்க உங்களுக்கு இந்த பாம்பு தான் கடி?
அவங்க போன உடனே சொல்லுவாங்க, டக்குன்னு சோதனை ஊசி அடிப்பாங்க.
ஆ.
சோதனை ஊசி அடித்தோடனே அவங்கள ஆட்டோமேட்டிக் இப்போ நாங்கள் அவங்க ஓடிக்கொண்டு பாம்பு கடித்த பாம்பு அதில் வரும், படத்தில் வரும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த வியாதி அதுக்கு பிறகு அதுக்கு இந்த ஊசி அடிச்சு மருந்து செய்வாங்க.
ரைட்டு. ஓ, இதுக்குள்ளெல்லாம் இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் உண்மையில் இப்போ தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள கொண்டு போய் காண்பிக்கிறாங்க, பார்க்குறாங்க.
ஓ இப்போ அதான்
ஆனால் அதுக்கு முதல்லாம் வந்துட்டு இப்படியான நாட்டு வைத்தியங்கள் பார்க்குறவங்களுக்கு தான் வந்துட்டு விஷ வைத்தியங்கள் வந்து பார்த்தாங்க.
நாட்டு வைத்தியம் தான் இங்கே முக்கியம். உங்களோட பராம்பரம் எங்களை அப்பாட வயதை பாருங்க, இந்த 71 வயதுல எங்களை அப்பாட வயதை பாருங்கள்.
ம்.
காளி கோயில், நான் மாணிக்கப்பிள்ளையார் காளி கோயில், காளி கோயில் நாங்கள் உருவாக்குனேன்.
ஆ. ஆஹா.
காளி கோயில் வளவுது உருவாக்கி அப்பா அதெல்லாம் இருந்தவர் பூஜை செய்து காளி கோயிலுக்கு பூஜை செய்கிற பூச்சி பாம்பு அடியெல்லாம் அங்காம் போகிற எல்லாமே கூட நான் என்ன கையில் எடுத்துக்குவார் அப்பா உதவிக்கு.
ஆ. ம். ம். Right right.
நான் அந்த மகன் இந்த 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 குடையடி அடி, இந்த குடையடி அடி, அடி பெரிய கொலை அடி அடி நாடியை பிடிச்சி கையை பிடிச்சி பார் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ஆ. ம். ம். ரைட்.
சொன்னானது வந்து அப்படி இல்லை, கேட்டு இப்போ நான் சொல்கிறேன் கொலை அடிச்சு நிப்பாட்டது பிள்ளை திருப்பி அடி ரெண்டு எல்லாம் எங்கள் அப்பாவிலேருந்து பழகினது தான் நம்மளை வழக்கம்.
ம். அப்பா தான் எல்லாமே பழகி கொடுத்தாங்க.
ஓ ஓ எல்லாம் அப்பா தான்.
ஸோ உங்களுக்கு முழுக்க முழுக்க குரு வந்து உங்களோட அப்பா தான்.
ஓ
ரைட். அப்போ வந்து இந்த இந்த பிள்ளைகளோட விஷயம் நம்ம ஆரம்பத்தில் பேசிட்டு இருந்தது தானே, இந்த என்ன பாம்பு பட்டதுன்னு சொல்லியிருந்தோம்.
ஓ அதான் தெறி பொடியன்.
தெரியும் புடியும்.
ஓ
இப்போ புடையில எத்தனை ஜாதி இருக்கு?
பொடியனில் கண்ணாடி பொடியன் முதலாவது, செத்த பொடியன் ரெண்டாவது, கொத்து பொடியன் மூன்றாவது, கொத்துல மருத்துவ இருக்கிறது.
ம். ம். ஆ.
மற்றது தெறி பொடியன் நாலு சரி புடையன்.
ஆஹா. 4 ஜாதி இருக்குது.
ஓ
இந்த 4 புடையிலே மிகவும் ரொம்ப விஷம் வாய்ஞ்சதுன்னு சொன்னால் இந்த புடை.
எல்லா கண்ணாடி பொடியன் செத்த பொடியன் ரெண்டும் கடுஞ்சா.
செத்த புடை.
செத்த பொடியன்டா பாத்ரூம் போகிறோம் செத்தவன் தான் வரும்.
ஆஹா. அதோட நிறம் எப்படி இருக்கும்?
நிறம் நல்ல சைஸாக இருக்கும்.
ஆ.
நிறம் சைஸான செங்கன் கல் பவுடர் கலருக்கு இருக்கும், கலருக்கு இருக்கும்.
கலருக்கு இருக்கும். ரைட். ஒரு வாட்டி அப்போ எங்கள்ட ஏரியாவுக்குள்ள அந்த பாம்பு தான் தெரிஞ்சுது.
ஆ
எங்கள்ட மாடுக்கு தான் கடிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ மூவா மூவா கடிஞ்சா புடையும் கடிக்கும்.
மூக்காலெல்லாம் ரத்தம் மாதிரி வந்து செத்தது. ம். ம்.
மாட்டுக்கெல்லாம் முடிச்சா சரி, டோம்பத்தை பிடிச்சி இழுத்தா டோம்பை டக்கண்டு பிடிச்சி இழுத்தா டக்கண்டு வரும்.
அந்த முடியெல்லாம் பிடிச்சி இழுத்துனா கையோட முடி வந்துடும்.
அப்போ மாற்றி கொள்கிறான் பாம்பு தான் கடிச்சிக்கண்டு. அதான் பாம்பு விஷயம்.
ரைட். ஸோ வந்து லாஸ்ட்டாக நாங்கள் வளர்த்த மாடு கூட அப்படி தான் செத்தது. ஓகே. அப்போ கிட்டத்தட்ட எத்தனை வயசுலேருந்து நீங்கள் இந்த வைத்தியம் செய்கிறீங்க?
நான் சொன்னேன் இப்போ எனக்கு நான் இப்போ தனிப்பட அது எப்படின்னு சொன்னால் எங்களை குருவோடு இருந்த அப்பாவோட நான் வைத்தியம் செஞ்சு வந்தேன்.
ம். தனிப்பட. ம்.
அதே நேரத்தில் எங்களோட அப்பாவுக்கும் நல்ல பாம்பு கடிச்சு போட்டு.
உங்களோட அப்பாவுக்கு?
ஓ அப்பா வைத்தியர் தானே, மண்டூருக்கு போகிற பைக்கில் ஓட தெரியும் அவருக்கு, ஓட மாட்டார்.
ஆ. ம். ஆ. ம்.
வெள்ளை சாரு வெள்ளை வாய் போட்டு செட்டும் போட மாட்டார். கூட பிடிச்சாண்டா மண்டூர் மணிகிரிப்பூர் தான் எங்களோட செவக்கால மயான கதை தான் எங்களோட தாயதி இடம்.
ம். ஆ.
இது கல்யாணம் கட்டின இடம் தான்.
ஆ.
அவடத்துல கொடையை பிடிச்சா காளி கோயிலுக்கு இருந்தால் வலிக்கிட்டாண்டா கொடையை பிடிச்சாண்டா மண்டூருக்கு போய் ரெண்டு பேரும் அங்கே ஆக்கணும் போய் வரான் அப்படின்னா எல்லாருக்கும் பயம்.
ம். ஆ.
இந்த கடை வந்து அமைச்சாண்டில் தட்டுவாங்க, கூட்டி கொண்டு சாரியம் பண்ணி கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
ஆ.
ஆளை கூட்டி கொண்டு வந்து விட்டுருவாங்க.
ஆ.
புரியணும்னா கூட்டி கொண்டு வந்து விட்டுருவாங்க.
விட்ருவாங்க.
இல்லாட்டி அப்பா டிரைவன் கொடுத்துட்டாண்டா ஐயா வணக்கம் எழுதுவாங்க. அப்படிப்பட்ட ஆள் தாங்கிற அப்பா.
ஆஹா.
அப்போ அவரோட இருந்து தனிப்பட அவர் செய்து வந்து பிறகு அப்பாவுக்கு படையும் பாம்பு நல்ல பாம்பு கடிச்ச உடனே நாலஞ்சு வயலுக்குள்ளே ஒரு வயலுக்குள்ளேருந்து வெள்ளாம் வெட்டி கட்டி சூடு அடித்து அந்த அவிரி கட்டுரு.
ம். ஆ. ம். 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 ம்.
அவிரி கட்டி அவிரில் நின்று பொறி சுற்றி கொண்டு ரெண்டு பேர் அங்கே ஒரு நாள் இங்கே அவிரியில் வீரத்தில் ரெண்டு படம் கறி கொடுத்து பொறி சுற்றுறோம்.
ஆ. ஆ. போலீஸ் சொன்னா அந்த பதக்கடை வரையா வர, நெல் வரையா வர.
பதற வேறு நெல் வேறு அது ஊற்றி கொண்டு நிற்கும்.
ஆ, ரைட்.
மோட்டார் கொண்டு வந்து அங்கே டக்குன்னு ரெண்டா பம்படிச்சோன்னே எங்கள் அப்பாவை கொஞ்சம் மிஸ் பாத்தி பரி.
ஆ ஆ
அவர் வந்து ஒரேடியாக அங்கே வீட்டை வந்து ஒரே இங்கே காளி கோயிலுக்கு வரணும் வேண்டி வரவண்டு கோயிலுக்கு சொன்னாங்க வந்தார்.
ம் ஆ ம்
வரும் வாரும் அப்படி வழி ஒத்த வழி அது வழி வழியே நல்ல கொண்டு வருதான்.
ஆ
வருகிட்டேன் எங்கடா பாப்பா கொண்டு கேட்டிருக்காரு அப்படின்னு விலகிட்டு போகுது.
ஆ
திரும்பி வாரத்தில் அடிக்குது.
அப்படி இது போய் திரும்ப வந்து அடிச்சு.
ஓ, திரும்பி ஓடி வந்து அடிக்குது.
ஆ
இரண்டா வைத்தியனுக்கு பாம்பு எதிரி, பூசாரிக்கு பேய் எதிரி.
ஆ ஆ
அதே மாதிரி அது வந்து அடிக்குது.
ஆ ஆ
ஆனால் அவர் செஞ்சிப்பார் குளி செரிக்க அவர் வலு வலு உள்ள வந்து அந்த மெரியில் பவர்
ஆ கண்டுக்கல. ஆ ம்
வந்தான். வந்து கோயிலுக்கு வந்து சின்ன சேத்தனி கடை ஒன்று இருக்கு.
ஆ
அந்த கடையில் வந்து மச்சான் சிகரெட் தான் மச்சான் ரெண்டு கேட்டிருக்காரு, கொடுத்துருக்காரு.
ஆ ம்
ரெண்டு புகை வேண்டி இழுக்க தூக்கி அடிக்கிட்டாள்.
ஆ ஆ ஆமாம்.
புகை எதிரி, விஷத்துக்கு எதிரி.
ஆ ஆ ஆ ஆ
வெத்திலை பாக்கு புகை எல்லாம் விஷத்துக்கு எதிரி. டக்குன்னு விஷ உங்களாக்கள் அதை பாவிக்கக்கூடாது.
ஆ
அடித்தோடனே அந்த கடைக்கார அழுகிட்டு கட்டி உண்டு இந்தாப்பா ஒரு வைத்தியருக்குன்னு வாங்கி இனி சனங்களுக்கு கோவில் நிரம்பிட்டு மரங்களை வீட்டை போக்காட்டி அம்மா காக்கா எல்லாரும் வந்து டக்குண்டு சொன்னே வைத்தியருக்கு வைத்தியம் சொல்கிறாட்டா.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
ஆறு வைத்தியருக்கு வைத்தியம் சொல்கிறாரு, அவற்றை மகனுக்கு அனுப்புங்க வீரம் அப்படின்னு சொல்லி நான் படிச்சிக்கன்னு தெரியும்.
ம் ஆ
நான் படிக்க குருவாக்கு எடுக்கல. அப்பா குருவாக்கு தரல எனக்கு.
அப்படின்னு ஒரு ஆள் மருத்துவம் செய்யணும்னு சொன்னால் புதுசாக கண்ணியை, அதாவது புதுசாக வர ஆள் செய்யணும்னு சொன்னால் அவங்க வந்து இவங்களுக்கு குருவாக்கு கொடுக்கணும்.
ஓ, குருவாக்கு குரு எங்களுக்கு வாக்கு தரணும்.
ஆ
அதை என்ன செக் பண்ணி படிப்பை பார்த்து குருவாக்கு தரணும் எனக்கு.
ஆ ம்
அப்போ அதே நேரம் எங்களோட அப்பாவுக்கு அப்பா குருவாக்கு தரல.
ம்
அப்பா அப்பாவுக்கு அப்போ நான் அந்த ஒரு யூத்தி மோட்டார் சொன்னேன்.
ம்
வந்து சொன்னாங்க, இப்படி உங்களை அப்பாவுக்கு பாம்பு உங்களோட வேண்டுமா, உங்களுடைய விஷக்கல்லுகள் குளிச்சல் எல்லாத்துக்கும் வேண்டுமா.
ஆ
ஐயோ, குருவாக்கு தேடி வைத்தியம் வைத்தியம் சொன்னேன்.
ஆ ம்
டக்குனு மோட்டார் எடுத்தேன். எடுத்து வேலை செஞ்ச உடுப்பு தான், பொக்கை ஷர்ட்டும் ட்ரௌசரும் சொன்னேன் உடுப்பு.
ம் ம் ம்
அப்படியே ஒட்டிய கோயில் இங்கே விட்டு வந்து இங்கே வந்து எங்கள்கிட்ட விஷக்கல்லுகள் குளிச்சல் ஆகி எடுத்து ஒரு அங்கே கோயிலுக்கு போனோம்.
ஆ ஆ ம்
போன காளி கோயிலில் கிணறு வர்றவன் அள்ளி முழுகினேன்.
ஆ
முழுகிட்டு நான் போய் கோயிலுக்கு பின்னால் படுத்துட்டேன்.
ம்
ஏன் என்று சொன்னால் எனக்கு குருவாக்கு தரலை.
ம் ஆ ம்
குருவுக்கு வைத்தியம் செய்கிற எப்படி காளி அம்மாளே எனக்கு வழிகாட்டணும்.
ம்
காளி தான், காளி அம்மாள் தான் விஷத்துக்கு சரியான துணை ஒரு ஆள். காளி தான் வெற்றி தாரவள்.
ம்
படுத்துட்டு ஒரே படுக்க வந்தவங்க வந்தாங்க. இவங்க கோயிலில் இருந்த சனம் பார்த்தீங்கன்னா வந்து ஆள் ஒரே படுக்குது. என்ன போயிட்டு ரெண்டு அவங்க யோசிச்சு ஓ படுக்கான் விஷயத்தெல்லாம் படுக்கான் ரெண்டுட்டாங்க.
ஆ. ஆ.
ஒரு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் படுத்துருப்பேன்.
ம்.
மறுகா பிறகு ஒரு காற்று வந்து அடிச்சுன்னு பிரட்டி விட்டு இருந்து எனக்கு ஒரு அசரீரி சத்தம் கேட்ட மாதிரி ரொம்ப போய் பாரு ரெண்டு விட்டு அந்த ஒரு உணர்ச்சி ஒன்று வந்து எனக்கு கனவு கண்ட மாதிரி எப்படி வந்து கண்டு போனேன்.
ஆ. ம். ஆ. ஆ. ம்.
போனோடனே பல்லு கட்டி போச்சு அப்பாவுக்கு, கண் மூடுபட்டுது.
ஆ. ம்.
பிறகு டக்கண்டு அவ்வளோ தான் நீ அம்மாவும் அக்காவும் கை கொடுத்து வச்சாங்க. இப்படி இப்படி நான் டக்குன்னு போய் நீ தின்னு எடுத்தேன்.
ம்.
தின்னு எடுத்து அங்கே அப்பாட கைக்குள்ளே வச்சு பொத்தி பிடிக்குது.
ம்.
ரூபாய்க்கு தரல தனியாப்பா, அதான் அவர்கிட்ட கையாலே வாங்குறேன்.
ஆமாம் ஆமாம். ஆ.
அவ தின்னத்தை எடுத்து அழிய மாட்டேன் என் கையில் எடுத்து
ம்.
தின்னுட்டு பாரு ஒன்று அடிச்சேன்.
ஆ.
தின்னுட்டு பாருயே பார்த்தேன்.
ம்.
சொல்லி காட்டணுமா? அது இல்லை சொல்லி காட்டணுமா?
சொல்லி காட்டுங்க. ஆ, சொல்லி காட்டுங்க.
ஓ முச்சிக்கடன் உடம்பெல்லாம் ஏறிய நச்சு மருமே விரி தீண்டிய புளிசம் பட்டு புளிசம் நஞ்சு பிஞ்சு புளிசம் நாச நாசமாகி போய் சுவாகா ரெண்டு 3 தடவை அடிக்கணும். உச்சியில் அடித்து கையால் சின்ன சின்ன கையில் அடித்து அடிக்கிற உச்சியில் அடித்து இழுத்து இறக்கி விடுவான்.
உச்சியில் என்ன அது கையால் அடிக்கிறதா? ஆ. ஆ. ஆஹா.
இறக்கி
விஷம் இறங்கிடுமா?
இல்லை கையை கேளுங்க.
ஆ.
அப்போ அப்படி செய்து போட்டு மறுகா ஹரி நமோ நாராயண தின்னு முரளி மரா சொல்கிற தின்னுட்டு பாருன்றதான் மரா நெத்தியில் போட்டு தின்னு தலை
ஆ. ஆ. ம். ஆ. ம்.
அதையும் முடிச்சு போட்டு மரா ஓம் கிடா கிடா சிவகிடா ஓம் சக்கரவாள புள்ளுக்கு தலனாகிய பெரும் கருங்கடாவாவா புங்கவாழ புலி பிறந்து போய் மமலி வீட்டிருக்கும் புண்ணியநாதரும் எழுந்திருக்கிறார். எழுந்திராய் எழுந்திராய் அனந்த ரோக கேடா எழுந்திரழுந்த முடித்து பார்த்தான் கருடன், வளைந்து கொண்டான் கருடன், வட்டமிட்டான் கருடன். 500 பற்றி நாகந்தெஞ்சு 1000 பற்றி மிஷன் தலை கற்பங்கொண்டு உச்சந்தலையில் செங்கருடனடிக்கு ஓடி ஓடி வா தென்னில கண்ட பிள்ளையாரானை கழி வளர்ந்து குதி குதி கை வைக்கிறார்கள்.
ஆ.
நான் பார்க்கும் பார்வையினாலும் குன்னான் அந்த மருந்தினாலும் பூமாயின் அருளினாலும் இவர் உடல் எலும்பு நரம்பு சகல ரோமங்களும் இருக்கின்ற சகல விஷங்களும் இவர் ஆதிகட பகவானை கழிவாய் வந்து பகுதி இவ்வளவு சொல்லி அதுக்கு பிறகு நாடியை பிடிச்சி பார்க்குறேன்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நாடி எப்படி வருது? ஆ சரி பார்த்து பத்திரம் படாங்க பத்திரம் கொண்டு வந்து சரி சொன்னான் தெரியும்.
ம்ஹ்ம்.
அங்கே சொல்ல பத்திரம் குமிச்சிருக்கி
ஆ. ஆ.
டக்கண்டு கொண்டு கழுவி எடுத்து அவன் கைக்குள்ளே வச்சு அப்பாடாய்க்குள்ளே வச்சு எடுத்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எடுத்தேன். அடிக்கும் கூட அடிக்கணும் கூட அதை சொல்லி காட்டு சொல்லணுமா? சொல்ல தேவையில்லை, மந்திரம் அது.
ஆ. ஆ.
அடிக்கங்குள்ள ஒரு குத்தடி அடிச்சு, ரெண்டாவது குத்தடி அடிச்சு, மூன்றாவது குத்தடி அடிச்சு, நாலாவது குத்தடி அடிக்கக்குள்ள
ம்ஹ்ம். ம்.
கண் துற விட்டுட்டு
ஆ.
பல்லு கட்டு விழுந்து இப்படி சொல்கிற
ஆ.
ஆறு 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 தம்பி இன்னும் நான் ஓமப்பாண்டன் ஓமப்பா சின்னவன் தான் பெரிய கொடையடி அடி என்றார்
ஆ ஆ ஆ ஆ
சொல்கிறாரு. பெரிய கொடையடியே அடிக்கட்டுமா
ஆ
என்ன குழம்பு வந்து எனக்கு சந்தோஷம் உண்டு. அந்த ஆனந்த கண்ணீர் எனக்கு.
ஆ ஆ அவரே வாக்கு தரார்.
அவர் வாக்குறார். ஓ எங்கும் இல்லாத முடமேகம் இடி விழுந்து முடிச்சது 800 கீரியும் மூடி பார்க்க துர்க்கை துர்க்கை யோகாடி எழுந்ததோ கடம்புட்டு இருந்ததோ கடம்புட்டு மானாகம் பட்டு விழுந்ததோ கவிந்தள்ளி கடி கவிழ்ந்து விட்டு எடுத்து பிசத்துணை மயிலுடைய கீரி வானத்தில் உம்படி உள்ள வானத்தில் படிவுள்ள வானத்தில் நேர்ந்து குத்து கோபத்துணை கோவிச்சம் கொடுக்க குலை குறி அங்கேயே குலை குனிந்து உருவத்தொழுவம் கூறிய விஷமெல்லாம் வைக்கூடாக வாயிலும் மயிலை அடித்தவர்கள் எடுத்த மிருகத்தனை உண்டு. சிங்கம் தண்டம் முழுக்கி சமத்துவத்தி பந்து பச்சில் 18 18 மண்டலியும் 8 பிரியன் 70 முக்கன் நச்சு விரியன் செம்புடையன் கரும்புடையன் பட்டரப்பன் ஜனங்கலக்கும் குண்டுமணியன் காட்கொடன் சங்கு என்று 448 சிற்பம் உண்டு. அதில் சிற்பம் தண்ணி நான் ஒடிச்சு மணி மந்திராவளியம் கொண்டு துக்காபரமேஸ்வரியும் திருமேலே எழுந்து வாழான்னு கேட்டு கொம்பத்தை கொம்பு விழுங்க சங்கத்தை சங்கு சடாரண இடத்தோடு கண்டு நானும் வந்தேன் எனக்கு கிருடனும் வந்தான். அடா அட விட்டு விட்டு அட்டோமே குதி குதி சுதந்திரம் விஷம் பட்டு பிடிச்ச நஞ்சு பிஞ்சு பிடிச்ச நாசனம் அடிச்சு ஐயா மூச்சு வருவேன் எனக்கு அடிப்பேன்னு பத்திரம் அடிக்கிற உச்சிட்டு கொலை அடியதான்
ஆ ஆ ஆ
அடிச்சு விட்டாங்க. சாணா கண் முடிச்சு சந்தோஷம். காட்சி எங்களோட எல்லாரும் மிசக்கல் வச்சு கல் வச்சு 3 கல் வச்சு வச்சு போடணே போனோடனே கல் வச்சு 3 கல் வச்சு நீ அவரும் அவருக்கு முதல்ல நான் போகும்போது கல் வச்சாச்சு.
ஆ ஆ போனோடனே கல்லை வச்சுட்டீங்க. ஆ ம். யார் வச்சா அது?
அவர் தான் வச்சார் டக்குன்னு வச்சு அவர்கிட்ட கல் அவர் வச்சுட்டாரு.
அவருக்கு. ஆ ஆ
இனி நான் 3 கல் வச்சு
ம்
அதோடைய டக்குன்னு இருந்தேன். அவர் டக்குன்றதுக்கப்புறம் தன்னை வெற்றில வாக்க வந்தது. அதுக்குள்ளே அந்த மிஷன் குளிச்சரிக்கி விஷம் ஏறாமல் பாய்க்குள்ளே ஓடும்.
ஆ ஆ
குளிச்சரிக்கி கடித்த உடனே பாம்பு அடித்த உடனே விஷம் ஏறாமல் கடி வாய் நிற்கிறதுக்கு குளிச்சரிக்கி.
ஆ ஆ ஆ ஆ அது நீங்களே தயாரிக்கிற குச்சி.
ஓ அந்த குளிச்ச அவர் போட்டுக்கொள்ளலை.
ஆ ம்.
அதுக்கப்புறம் குளிச்சோண்டு பாய்க்குள்ளே ஓடும். எப்படி
ஆஹா. அப்போ என்னென்னு சொன்னால் முதல்ல வந்துட்டு அந்த மதுவோட எஃபெக்ட் இருக்கிறதுனால அவரை பண்ண விடல அது.
அவர் பண்ண விடல. அவர் அந்த அது மதுரை விஷயத்தை காட்டிச்சு.
ஆ
மறதி மறதி பண்ணி போட்டு
ம்.
அதான்.
அதை ஒரு சாதாரணமான நிலையிலேருந்து உடனே அவருக்கு அவரே வைத்தியம் பார்த்துருப்பார்.
ஓ பாத்து பாரு, அவன் தனக்கு தான் பைத்தியம் பார்க்கிறாரு.
ஆ இப்போ
எனக்கு பாம்பு அடித்தா நான் செய்யறாரு
என்னதான் ஒரு முடிவெட்டுறவர் இருந்தாலும் அவருக்கு அவரே முடிவெட்ட இயலாது.
அதே மாதிரி நான் எனக்கு பாம்பு அடித்தால் நான் வைத்தியம் செய்யலாது.
ஆ உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் செய்யலாது.
எனக்கு ஆ தெரியும் செய்யல, நான் செய்யலாது.
ஆ
வேறு ஆள் தான் வேறு ஒரு வைத்தியம் தான் போகணும்.
ஆ ஏன் அப்படி?
அது என்னடா அந்த முறை என்னால் எனக்கு நானே செய்யலாது. இந்த வைத்தியங்கள் நான் போட இயலாது.
ஆ
ஓ எனக்கு நான் செய்கிறேன்.
அப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு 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 நாகமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு கடிச்சிருச்சு சொன்னால், இப்போ உங்களுக்கு சடனாக வந்து வைத்தியம் பார்க்குறது யார்? இங்கே யார் இருக்கா?
ஆள் இருக்குது, ஆள் என் மகன் படிச்சுக்காரு.
இருக்கா இங்கே? அப்போ வழி வழியாக நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க.
ஓ, எங்களை குரு சொன்ன அப்பா சொன்ன நம்மளது பிச வச்சு நன்மையான தொழில் இது, காசு வாங்காத தொழில், நன்மையான தொழில் இது.
ம் ம்
நம்மளை பராம்பரை அழிய விடக்கூடாது. இது நம்மளை பிள்ளைகள் பராம்பரையே வளர்த்து வரணும்.
ம்.
இது
அப்போ யாருக்கிட்டையும் காசு பார்க்குறதெல்லாம் இல்லை.
காசு வாங்குறது
ஆஹா. இதை நீங்கள் ஒரு ஒரு மருத்துவ குணமாக ஒரு இலவசமாக மக்களுக்கு சேவையாக பண்ணுறீங்க.
ஓ மக்களுக்கு செய்யும். குருவாக்கு அப்பா அந்த அப்படின்னுமா இனி அப்பாவுக்கு எல்லாரும் முடித்து அப்பா எழும்பிட்டாரு கோயிலுக்கு வந்து வா கோயிலுக்குள்ளே உள்ளுக்கு போகிறாரு.
ம் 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 ம்
செய்தார் வேலை இன்னும் தூக்கும் காளியை வாழையாக்குனேன், வாழையாக்கி நீ படி தூக்கும்.
ம் ம்
சரியெல்லாம் செய்து இப்படி சொன்னார். சத்தியம் 3 சத்திய வாக்கு தரணுன்றார். ஓம் தருவேன். காளியம்மாள் கதை அடிச்சு உந்த கண்ணை குத்தி கெடுத்தவன் உந்த கண்ணுக்கு எதிர வந்தாலும் அவனை காப்பாற்றி அனுப்புவேன் சத்தியம்.
ம் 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 ம்
ரெண்டாவது நன்மை செய்கிற வாயால் தீமை செய்ய மாட்டேன்.
ம்ஹும். ஆஹா.
நன்மையை விஷயத்தையும் நன்மையான ஒரு தனி சூனியம் செய்யலை, கெட்ட வேலை செய்யலாது.
ஆ ஆ, அப்படி எதுவும் செய்யக்கூடாது.
அது கெட்ட வேலை செய்யக்கூடாது, நன்மையானது தான் செய்யணும், கெட்ட வேலை செய்யக்கூடாது.
ம் ம். சரி. ம்
நன்மை செய்கிற வாயால் தீமை செய்ய மாட்டேன்னு சத்தியம்.
ம்.
கை நீட்டி காசு வாங்க மாட்டேன்னு சத்தியம். 3 உருவாக்கு
குரு
சத்தியம் பண்ணி நான் தனியாக வைத்தியம் செய் இந்த இதுலேருந்து ரெண்டு விஷக்கல்லுகள் சாமான் குளியல் எல்லாம் தந்து நீ இந்த வைத்தியம் செய்யலாம் தனியாக.
ரெண்டும் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவாங்க. தந்து. அப்போ இதே மாதிரி உங்களோட மகனுக்கும் நீங்கள் குருவாக்க கொடுத்துட்டீங்களா?
ஓ, குருவாக்கு நான் கொடுக்கல. இப்போ படித்து கொண்டு யார் வேலை செய்வார் எல்லாம்.
கொடுத்து படிச்சுங்க. எல்லா வேலைகளும் செய்வார். இந்த கல்லுகள் வந்து எங்கேருந்து எடுக்கிறீங்க அப்போ?
இதுக்கு கல்லுக்கு எங்களோட அப்பாவுக்கு பந்தயம் கொடுத்து வந்து குறாள் அலிக்கம்பை குறவர்.
ஆ ஆ, அங்கே அதாவது தமிழ் பேச அந்த தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க, குரத்தியர்கள்னு சொல்கிறது.
ஓ, அலிக்கம்பை அவங்க காட்டுவாசிகள் தானே, அவங்களுக்கு தான் அந்த முகிலி மருந்துகள் தெரியும்.
ஆ, அழிக்கம். ஆமாம். ஆஹா.
அதை எடுத்து அரைச்சி வெள்ளை சீலை நான் கேட்குறேன் கேட்டு இப்படி சீலைக்குள்ளே முடிச்சு போட்டு இப்படி புளிக்கிறேன்.
ம் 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 ம்.
புளிஞ்சால் டிசிக்குள்ளே சாரவெல்லாம் இப்படி அதுக்கு வரும்.
ஆஹா.
அந்த உடனே அதை உடனே டீசலில் ஊற்றுறதான்.
ஆ
டைம் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கல்லாகும், கட்டியாகும்.
ஆ. ம்.
அதுக்குள்ளே அப்படி இருக்கிறேன்.
அந்த மூலிகை தான் கல்லா மாறுறது.
ஓ, அந்த முகிலி தான் கல்.
ஆ, ரைட். ஓகே. நான் நினைச்சேன் கல்லுன்னும் போது வந்து ஏதோ இதில் இருந்து வருதுன்னு.
எங்கே கல்?
இது இது ஒரு கல் ரசத்தை தான் வருது. ஆனால் மூலிகை தானே.
முகிலி முழு முகிலி.
ஆஹா.
இந்த பாருங்க எல்லாம் சரி சரி.
இதெல்லாம் நீங்களா எடுக்கிறதா இல்லை இதுவும் அங்கே?
ஓ, நான் தான் முகிலி முழு முகிலி பச்சைப்பட்டு முகிலிகள்
இது வரைக்கும் எத்தனை பேரோட உயிரை காப்பாத்திருக்கு?
அது சொல்லிடாது.
1000.
ஓ, கல்லை வச்சால்
ஆ
கடிவாக்கி இந்த விஷம் இந்த குழியை தள்ளிட்டு வரும். அந்த விஷத்தை
ஆ, அந்த வழியாலேயே.
அந்த வழி வழியே ரத்தோட்டத்தோடு வரும்.
இது கரிணம், அதாவது ஒரு ஒரு மரத்தையோ இல்லைன்னு சொன்னால் இது ஒன்று வந்து பற்ற வச்சு எடுத்த மாதிரி நாகமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு கடிச்சிருச்சு சொன்னால் இப்போ உங்களுக்கு சடனாக வந்து வைத்தியம் பார்க்குறது யார்?
பத்து எடுத்த மாதிரி தெரியுது.
இங்கே யார் இருக்கா?
ஆள் இருக்குது, ஆள் என் மகன் படிச்சிக்காரு.
இருக்கா இங்கே?
இல்லை ஓ பாம்பு அடித்து விஷம் ஏறினால் மேல் நோக்கணும், இல்லையா கீழ் நோக்கணும், சத்தி எடுக்கணும், இல்லையா வயிற்றால போகணும்.
அப்போ வழி வழியாக நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க. ம். ம். ஆ.
வயிற்றால போகிறதுக்கு
உங்களை தேடி வந்த யாருமே இது வரைக்கும் மோசம் போகலை.
மோசம் போகவில்லை, மோசம் போகவில்லை. உன்ற கண்ணை குத்தி கெடுத்தவன் உன்ற கண்ணுக்கு வந்தாலும் அவனை காப்பாற்றி அனுப்புவேன்.
ம்.